மௌலானா அபுல் ஹசன் நத்வி ரஹமத்துல்லா அலை கிட்டத்தட்ட இன்றிலிருந்து ஒரு ஐம்பது வருடங்கள் அறுபது வருடங்களுக்கு முன்னால பர்மாவில் உள்ள வியாபாரிகளுக்கு மத்தியில் பேசினாங்க. அல்லாஹ் நல்லடியார்களுக்கு சில விஷயங்களை சில தூர நோக்கு சிந்தனையை கொடுக்குறான். ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னால பர்மா முஸ்லீம்கள்ட்ட பேசுறாங்க. எல்லாம் பெரிய பெரிய வியாபாரிகள். அந்த நேரத்தில் இப்போ உள்ள நெருக்கடி அவங்க சந்திக்கல, ஆனால் நெருக்கடியினுடைய துவக்க காலங்கள் அதெல்லாம். அந்த நேரத்தில் மௌலானா சொன்ன வார்த்தை இன்றைக்கு அதை யோசித்து பார்க்கிற போது ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தை. பர்மா முஸ்லிம்களை நீங்கள் உஷாராகுங்கள், நீங்கள் எச்சரிக்கையாகுங்கள். இப்போது நீங்கள் எந்த பாதுகாப்பு நிலையில் இருக்கிறீர்களோ, இருப்பதாக உணர்கிறீர்களோ, இது உங்களுக்கு நீடித்திருக்காது. ஒரு பெரிய ஆபத்து உங்களை சூழ்ந்திருக்கிறது. உங்களுடைய உடைமைகள் உங்கள்கிட்ட இருந்து பறிக்கப்படலாம், உங்களுடைய இல்லங்கள் உங்கள்கிட்ட இருந்து பறிக்கப்படலாம். நடு ரோட்ல நீங்க நிற்கிற ஒரு கதி வரும்னு சொன்னாங்க. அன்னைக்கு அந்த முஸ்லீம்கள் என்ன நினைச்சிருப்பாங்க, ஹஜரத்மாருக்கு பயமுறுத்துறாங்க, நீங்க நாம சொல்றது நீங்க நினைக்கிறது இல்லையா, அப்படி அந்த மாதிரி தான் அவங்களும் நினைச்சாங்க. இன்னைக்கு என்ன நடக்குது, அந்த மக்கள் இன்னைக்கு இரவு நேரத்தில் டெல்லியில ஒரு கா ஒரு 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 சேரியில ராத்திரி நேரங்களில் கா காய்கறி கடைகளில் கடைசியாக கொட்டுவான அந்த கடைசியாக கொட்டப்படக்கூடிய கழிவுகளை எடுத்து கழுவி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால் அருமையானவர்களை, உலகத்தில் நடக்கிற நிகழ்வுகளை கொண்டு கொஞ்சம் படிப்பினை பாடம் பெற வேண்டும். இதே செல்வம் நீடித்திருக்கும்னு சொல்ல முடியாது. இந்த செல்வம் மனித சமுதாயத்திற்கு முஸ்லிம்களுக்கு பயன்படுமானால் இதனுடைய பாதுகாவலனாக அல்லாஹ் இருப்பான். இந்த செல்வங்கள் வெறும் கல்யாணத்தில் முந்நூறு பவுன் போடுறதுக்கும் விதவிதமான விருந்து போடுறதுக்கு மட்டும் பயன்படுத்தினால் இந்த செல்வத்திற்கு அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு நிச்சயமாக இல்லை.